பாரதி நிகழ்ச்சியோடு தொடர்ந்தும் இணைந்து கொண்டிருக்கின்றோம். நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான மகளிர்கே பகுதியூடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். எங்களுக்கு ஏற்படக்கூடிய நோய்களும் அவற்றிற்கான மருத்துவ ஆலோசனை பகுதியாக இந்த பகுதி அமைந்துள்ளது. பொதுவாக வந்து எங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த பகுதியாக இருக்கின்றது. நாங்கள் ஆரோக்கியமாக வாழ்வதற்காக மருத்துவர்களுடைய ஆலோசனைகள் நிரம்பிய பகுதியாகத்தான் இந்த பகுதி அமைந்துள்ளது. எல்லா பெண்களுக்குமே ஒரு முக்கியமான பகுதியாக இந்த பகுதி அமைந்துள்ளது. அந்த வகையில் இணைந்து கொள்ளலாம் மகளிர்கே பகுதியூடாக.
அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கங்கள். நான் டாக்டர் ரஜிதா, யாழ் பல்கலைக்கழகம் சித்த மருத்துவத்துறையில் குழந்தை மருத்துவம் மற்றும் மகளிர் மகப்பேற்றியல் துறையை சார்ந்த விரிவுரையாளர். அந்த வகையில் இன்று குழந்தை இன்மை தொடர்பான பிரச்சினைக்குரிய காரணங்கள் மற்றும் அவற்றை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது சம்பந்தமான விடயங்களை இன்று கலந்துரையாடலாம் என நினைக்கிறேன். அந்த வகையில் குழந்தை இன்மை என்ற பொதுவான பிரச்சனையை பொதுவாக பெண்களை நோக்கி அனைவரும் கேள்விக்குறியாக பார்க்கிறார்கள். ஆனால் அது ஆண் பெண் இருபாலாரையும் சார்ந்த ஒரு விடயம். பொதுவாக திருமணமானவுடன் ஓரிரு மாதங்களிலேயே உங்களுக்கு ஏதாவது விசேஷமா, குழந்தை உள்ளதா என்று சில சமூக ரீதியான கேள்விகளை கேட்பார்கள். உதாரணமாக இது ஒரு ஆண் பெண் இருபாலார் சம்பந்தப்பட்ட விடயமன்றி தற்போது இது ஒரு சமூகம் சார்ந்த விடயமாகவும் பேசப்பட்டு வருகிறது. எனவே குழந்தை இன்மை என்னும் பிரச்சனை தற்காலங்களில் அதிகரித்து வருவதுடன் அது ஒரு சவாலான விடயமாகவும் தற்போது மாறி வருகிறது. அந்த வகையில் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என ஔவையார் மானிட பிறவியின் அருமையை அன்றே கூறினார். ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது என்பது சாதாரண விடயமல்ல. அதற்கு ஆண் பெண் இருபாலாரும் தமது உடல் கட்டமைப்பிலும் உடல் தொழிலியல் சம்பந்தமான விடயங்களிலும் பரிபூரணமான சமமான ஒரு நிலையில் இருந்தால்தான் குழந்தையை பெற்றெடுக்க முடியும். அந்த வகையில் பெண்களின் உடல் கட்டமைப்பு மற்றும் தொழிலியல் சம்பந்தமான விடயங்களை நோக்குவோமாயின் அவர்களது இனப்பெருக்க உறுப்புகளின் அமைப்பு சரிவர அமையப்பெற்றிருக்க வேண்டும். உதாரணமாக ஒரு பெண்ணின் இனப்பெருக்க உறுப்புகள் என்று பார்க்கும்போது ஜோனி, கர்ப்பப்பை கழுத்து, கர்ப்பப்பை, அதனை தொடர்ந்து வரும் ஃபலோபியன் குழாய்கள், இதனை விட சூலகம் ஓவரிஸ், இவற்றின் அமைப்பு ரீதியாக இவை சரிவர இருக்கப்பெற வேண்டும். இதனை விட உடல் தொழிலியல் சம்பந்தமாக ஹார்மோனல் இன்பேலன்ஸ் எதுவும் இல்லாமல் ஹார்மோன்களின் பங்களிப்பு சரிவர இயங்கப்பெற வேண்டும். அந்த வகையில் தலைமை சுரப்பியான ஹைப்போதலமஸில் இருந்து சுரக்கப்படுகின்ற gonadotropin releasing hormone anterior pituitary கிளாண்டை கபச்சுரப்பியினை தூண்டும் போது அங்கிருந்து வெளிப்படுகின்ற follicular stimulating hormone F S H, L H luteinizing hormone இவை நேரடியாக முதலாவதாக ஃபொலிக்கிள்ஸை ஸ்டிமுலேட் பண்ணுகின்ற ஹார்மோன் சூலகத்தில் ஓவரியில் இருக்கின்ற ஃபொலிக்கிள்ஸை உற்பத்தியை தூண்ட போகின்றது. பல ஃபொலிக்கிள்ஸ் டெவலப்ட் ஆனாலும் ஓரிரு ஃபொலிக்கிள்ஸ் தான் மெச்சூர் பண்ணி ஒரு கிராஃபியன் ஃபொலிக்கிள்ஸாக டெவலப்ட் ஆகும். அதில் காணப்படுகின்ற இருபத்தி அதில் காணப்படுகின்ற கருமுட்டை ஒரு நல்ல கருமுட்டையினுடைய குவாலிட்டி நல்ல நிலையில் பேணப்பட வேண்டும். அவ்வாறு இருந்தால்தான் கருச்சேர்க்கை இடம்பெற்று ஒரு குழந்தை ஆரோக்கியமானதாக உருவாவதற்கு உதவுகின்றது. அதனைத் தொடர்ந்து ஏற்படுகின்ற லியூட்டினைசிங் ஹார்மோன் கருமுட்டை வளர்ச்சியடைந்ததை தொடர்ந்து அது வெளிப்படைந்து அதிலிருந்து வெளிப்படுவதற்கு உதவுவது எல்ஹெச் எனும் ஹார்மோன். இவை இவற்றினுடைய ஹார்மோன் பங்களிப்பு சரியான அளவில் பேணப்படும் போது ஒரு பெண்ணின் இனப்பெருக்கம் சம்பந்தமான விடயங்கள் சரிவர பேணப்படுகின்றன. இதனை விட தைராய்டு ஸ்டிமுலே தைராய்டு ப்ரொஃபைல், அதாவது T three, T four, thyroid stimulating hormones இந்த மூன்றினுடைய அளவும் சரிவர பேணப்பட வேண்டும். இதனை விட புரோலாக்டினுடைய அளவும் சமனான நிலையில் இருக்க வேண்டும். ஏனெனில் பாலூட்டும் காலங்களில் அதிகரித்து காணப்படுகின்ற புரோலாக்டின் சாதாரணமான வேளைகளில் பெண்களில் அதிகரித்து காணப்படும் போதும் பெண்களுக்கு குழந்தை இன்மை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளன. இதனை விட குருதியில் உள்ள இரும்பு சத்து ஹீமோகுளோபினின் அளவும் சரியான நிலையில் காணப்பட வேண்டும். இவ்வாறு ஒரு பெண்ணினுடைய இனப்பெருக்க ரீதியான விடயங்கள் சரிவர பேணப்படும் பொழுது ஒரு குழந்தை உருவாவதற்குரிய அதிகமான சாத்தியப்பாடுகள் காணப்படும். இதனை போலவே ஆணினுடைய விந்தணுக்கள், விந்தணுக்களினுடைய அளவு, விந்தணுக்களுடைய தன்மை, அவை அவற்றினுடைய அசையும் திறன் மற்றும் அவற்றின் கட்டமைப்புகள் என்பன சரியான நிலையில் காணப்பட வேண்டும். இவ்வாறு கருமுட்டை, அதில் காணப்படுகின்ற இருபத்தி மூன்று குரோமோசோம்ஸ், அதனை விட ஆணினுடைய விந்தில் காணப்படுகின்ற இருபத்தி மூன்று குரோமோசோம்ஸ் இரண்டு இணையும் போது நாற்பத்தி ஆறு நிறமூர்த்தங்கள் உருவாக்கப்பட்டு ஒரு குழந்தை உருவாகும். அந்த வகையில் ஆண் பெண் என இரண்டு பிள்ளை இரண்டு பால் நிர்ணயி நிர்ணயிக்கப்படுவதும் பெண்களை சார்ந்ததாகவே குறிப்பிடுவார்கள். ஒரு பெண் பிள்ளையை பெற்றெடுத்து விட்டாய், பெண் பிள்ளையை ஆண் பிள்ளையை பெற்றெடுக்கவில்லையே என்ற ஒரு குறைபாடு இன்றும் நமது சமூகத்தில் உலவுகின்றது. அதற்குரிய காரணம் முழுவதுமே ஆணை சார்ந்ததாகவே காணப்படும். ஏனெனில் ஒரு பெண்ணினுடைய நிறமூர்த்த ஒரு பெண்ணினுடைய கருமுட்டையில் இருபத்தி மூன்று எக்ஸ் எக்ஸ் எனும் நிறமூர்த்தங்கள் தான் காணப்படும். ஆனால் ஆணுடைய விந்தணுவிலேயே எக்ஸ் ஒய் எனும் நிறமூர்த்தங்கள் காணப்படும். பெண்ணினுடைய எக்ஸ் எக்ஸ் அதிலும் ஆணினுடைய எக்ஸ் ஒய்யிலும் எவை இணைகின்றதோ, எக்ஸ் எக்ஸ் எனின் எக்ஸ் இணைந்தால் பெண், எக்ஸ் ஒய் என இணைந்தால் ஆண். ஆக ஒரு ஆண் பெண் எனும் பால் நிர்ணயிக்கப்படுவது ஆணினுடைய விந்தணுக்களாலேதான். இவ்வாறு குழந்தை பிறப்பது ஒரு சவாலான விடயமாகவும் தற்காலங்களில் எமது உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் எமது செய்கைகள் இவற்றை ஒரு சவாலான விடயமாக மாற்றிக்கொண்டு வருகிறது. இவ்வாறு குழந்தையின்மை பிரச்சனைக்குரிய காரணங்கள் மற்றும் அவற்றை எவ்வாறு நாங்கள் மருத்துவ பரிசோதனைகளின் மூலம் இனங்கண்டு அதற்குரிய மருத்துவ வழிமுறைகளை பின்பற்றுவதனூடாக இதனை எதிர்கொள்வது எப்படி என இனிவரும் எபிசோட்ஸில் பார்க்கலாம். நன்றி.